மாண்புமிகு துணை மேயர் அவர்களுக்கு மாண்புமிகு மேயர் அவர்கள் சால்வை.
நீங்க தான் ஏசி போடுங்க. மைக் வாங்கி சொல்லுங்க, ஏசி போடுவாரு.
உதவி ஆணையாளர்கள் சால்வை.
மண்டல தலைவர் சொல்லுங்க. அடுத்து யாரும்
மாண்புமிகு மரியாதைக்குரிய மண்டல தலைவர் அவர்களுக்கு நமது செயற்பொறியாளர் அவர்கள் சால்வை. உதவி ஆணையாளர் அவர்களுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பல்வேறு 3 வார்டு 5 வார்டுகளுக்குள்ள நம்ம ஏற்கனவே ஆர்கனைஸ் பண்ணோம். அது மழையோடு உள்ள நேரம். அதில் வந்து மக்களோட வரவேற்பை பார்த்தா போன மாமன்ற கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டு ஒரு ஒரு மண்டலமாக நடைபெறும் என்று சொன்னோம். புதன்கிழமை கரெக்டாக வந்தது. இந்த வாரம் போன வாரம் நம்மளோட ஆணையர் சார் டெல்லியில் ஒரு மீட்டிங் விஷயமா போனதுனால இப்பவும் இன்னைக்கு சென்னை போயிருக்கனால கலந்து கொள்ள முடியல. இருந்தாலும் அந்த புதன்கிழமை நடத்தி பாலகிருஷ்ணன் அவர்களே மற்றும் ஏசி நம்ம இ பிளானிங் சார் அவர்களே மற்றும் இங்கே அனைத்து அதிகாரி வட தெற்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து அதிகாரி அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அதாவது 43, 45, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 48, 49, 50, 51 to 60, இதில் 2 வார்டு ஏற்கனவே பக்கத்தில் நடத்தியாச்சு. மேற்கு மண்டலத்தை சேர்த்து மண்டலம் வேறு இருந்தாலும் நடத்தியாச்சு. மக்களை அலைய விட வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே 43, 45, 48, 49 அங்கிட்டு தான் இருக்குது. வருங்காலத்தில் மாற்றிக்கிடுவோம், முதல்ல இங்கே வச்சுக்கிடுவோம்னு சொல்லி நானும் ஆணையர் அவர்களும் முடிவு செஞ்சுருக்கோம். இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் நல்லா தெரியும். நீங்கள் என்னென்ன மனு வருதோ உடனடியாக தீர்வு கண்டு அதுக்குள்ளே ஆர்டரை உடனே கொடுப்போம். ஒரு நாள் லேட்டானால் அதை வந்து எல்லாத்தையும் வர சொல்லி கொடுக்குற மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. இதில் ஒரு நல்ல தீர்வு முதல் எடுத்தோன்னே நார்த் சோன், அதாவது வடக்கு மண்டலம் 92 வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழக்கு மண்டலம் போனோம், மேற்கு மண்டலம் போனோம். அதில் வந்து 121 வந்துச்சு. ரெண்டாவது கிழக்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா 128 வந்துச்சு. அதில் கிழக்கு மண்டலத்தில் 45 தீர்வு கண்டு அதை சொத்து வரி உடனே மாற்றிடுவோம். தண்ணி பில்லு, தண்ணி லைனு அதெல்லாம் உடனடியாக வந்துடும். ஒரு சில இது மட்டும், அதாவது சில இடத்துல வந்து மக்கள், அதாவது முன்னாடி நாங்கள் சாலை எப்படி போட்டோம்னா ஏரியா விட்டு ஏரியா போகிறது, ஸ்கூலுக்கு போகிறது, கோயிலுக்கு போகிறது, அந்த மாதிரி மக்கள் எங்கே நெருக்கடியாக வசிக்கிற இடத்துல போட்டோம். இப்போ வந்து நிறைய சாலை, கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட சாலை தூத்துக்குடி மாநகரத்தில் நான் 60 வார்டுக்கு சொல்கிறேன் போடப்பட்டு உள்ளது. அந்தந்த பகுதியில் உள்ள மக்கள் நேரடியாக கோரிக்கை வைக்காங்க, எங்கள் பகுதியில் சாலை வரலன்னு. ஏன்னா ஃபேவர் வாக்கு சாலை வந்து ஸ்கீமில் வராது. நம்ம மாநகராட்சியோட பொது நிதியிலிருந்து போடுவோம். அது ஒரு ப்ரியாரிட்டி அடிப்படையில் போட்டுட்ருக்கோம். மக்கள்கிட்ட நேராக சந்திக்க சொல்ல எந்த சாலை தந்திருக்காங்களோ இது 30 ரூபா கட்டணம் அப்படியே கட்டி
3 செல்வ பாக்கிய தங்கம்.
கூட்டு போகிற ஆள் விடுங்க, மனு கொடுக்குற இல்லை, பிரச்சனை இல்லை. மனு வேணும்.
உட்காருங்க, உங்க ஏரியா ரிப்போர்ட் போட்டு கொடுத்துறேன் ஐயா, உட்காருங்க.
நாகராஜன், கொஞ்சம் உட்காருங்க, கூப்பிட கூப்பிட வாங்க. நாகராஜனா?
என்ன பழைய என்ன செய்யணும்? உடனே வாங்கிட்டு போயிருங்க.
யார் மலச்சாமிங்க?
என்னங்க எங்க எல்லாமே ரெவன்யூக்கு தான் வந்திருக்கு. உடனே எடுத்து போய் ரசீதை போடுங்க. பேப்பர் தானே.
அந்த வருவாய் பிரிவு அவர் கூப்பிடுங்க, அவர்
ரூபா 100 ரூபா கட்டிட்டீங்களா?
இல்லை,
அனுப்பி விடுங்க. பில்களுக்கு வர சொல்லுங்க.